வணக்கம் அன்பு உள்ளங்களே. இன்றைய கவியொலியில் துன்பம் துன்பம் கவி வரிகள் கலை மாமணி சைவ சித்தாந்த பண்டிதர் கவிஞர் கரவையூர் தயா அவர்கள். அன்பின்மை துன்பம் துன்பம். அன்பிலா மாந்தர் மண்ணில் துன்பம், அவர்தம் கையால் உண்பதும் துன்பம், தெம்பிலா நெஞ்சால் தெளிவதும் துன்பம், திடமிலா உடலால் விளைவதும் துன்பம், இன்பிலா வாழ்வும் வளமும் துன்பம், இசைவிலா துணையும் மொழியும் துன்பம், முன் செலா தொழிலும் உழைப்பும் துன்பம், உழைப்பிலா மனமும் தினமும் துன்பம், பொறாமை துன்பம் துன்பம், நம்பிக்கை சிதைக்கும் நண்பரும் துன்பம், நன்றியை மறக்கும் அன்பரும் துன்பம், வம்பினை வளர்க்கும் வஞ்சகர் துன்பம், வளத்தினை பொறுமும் நெஞ்சகர் துன்பம், வெம்பியே கருக்கும் சொந்தமும் துன்பம், வேதனை பெருக்கும் பந்தமும் துன்பம், தும்பினை விளைக்கும் போதனை துன்பம், துடுப்பினை குலைக்கும் சோதனை துன்பம், குறைகள் துன்பம் துன்பம் துன்பம், இங்கிதம் இல்லா மனிதரும் துன்பம், இளமையில் வறுமை என்பதும் துன்பம், சங்கடப்படுத்தும் நிந்தனை துன்பம், சஞ்சலப்படுத்தும் சிந்தனை துன்பம், பங்கிடை வைக்கும் பேதம் துன்பம், பழமையை வையும் வாதம் துன்பம், எங்கும் நிறைக்கும் மாசம் துன்பம், எதிலும் தொலையா தூசும் துன்பம், விரிசல்கள் துன்பம் துன்பம் துன்பம், இம்சித்து தள்ளும் இல்லறம் துன்பம், இணக்கமில்லா சொல்லும் துன்பம், சம்மதமின்றி புணர்தலும் துன்பம், சண்டை நிறைந்த இல்லறம் துன்பம், மமதை வெறுக்கும் மனையும் துன்பம், மதிக்க மறுக்கும் துணையும் துன்பம், வம்சமில்லா வாழ்க்கை துன்பம், வஞ்சகங்கொள்ளும் சேர்க்கை துன்பம், அழிவுகள் துன்பம் துன்பம் துன்பம், வழியினை அழித்து வாழுதல் துன்பம், விழியினை இழந்து வீழுதல் துன்பம், இழிவினை கண்டு சகித்தல் துன்பம், இளவினை கொண்டு சுகித்தல் துன்பம், அழிவினை பெருக்கும் யுத்தம் துன்பம், அளவினை சறுக்கும் சட்டம் துன்பம், மொழியினை பழிக்கும் மூடரும் துன்பம், செழிவினை அழிக்கும் சீடரும் துன்பம், குழப்பம் துன்பம் துன்பம் துன்பம். அலையாய் பரவும் அவலம் துன்பம், அலையாய் தெரியும் கவலை துன்பம். தலையாய் கலங்கும் விரிவும் துன்பம், தொலையாய் மலங்கும் உறவும் துன்பம். தலையாய் திறம்பும் உளவும் துன்பம், கருவாய் எறும்பும் களவும் துன்பம். நிலையாய் விளங்கும் களங்கம் துன்பம், நிழலாய் தொடரும் கலக்கம் துன்பம். வறட்சி துன்பம் துன்பம் துன்பம். மழையிலா மண்ணில் வாழ்பவை துன்பம், கலையிலா கண்ணில் காண்பவை துன்பம். மொழியிலா ஊமையின் அழுகை துன்பம், நிலையிலா வேலையில் உழல்கையில் துன்பம். அழிவிலா தீமையை உள்ளுதல் துன்பம், தலையிலா சேனையை கொள்ளுதல் துன்பம். விழியிலா கண்ணில் அழகெல்லாம் துன்பம், விலையிலா வாழ்வில் இழிவதே துன்பம். பாகம் இரண்டில் தொடரும் தொடரும் துன்பம் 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 துன்பம். பாகம் 2. வினைகள் துன்பம் துன்பம் துன்பம். அச்சம் துன்பம், அறிவால் கிட்டா உச்சம் துன்பம், அடிமை கொள்ளும் மிச்சம் துன்பம், அறிவை இழந்த குற்றம் துன்பம், அணையா நெருப்பில் மிச்சம் துன்பம், அழியா கடலுள் சொச்சம் துன்பம், அறிந்தும் அறியா துச்சம் துன்பம், அகந்தை மிகுந்த எச்சம் துன்பம், எச்சம் துன்பம். விரோதம் துன்பம் துன்பம் துன்பம். அட்டம் துன்பம், அடிமைப்படுத்தும் சட்டம் துன்பம், அழிவை கொடுக்கும் திட்டம் துன்பம், அறவழி கெடுக்கும் நுட்பம் துன்பம், அகந்தையிலாடும் கொட்டம் துன்பம், அற்ப எண்ணத்து திட்டம் துன்பம், அறிவிலி மாந்தரின் வட்டம் துன்பம், ஆணவ மனிதரின் ஆட்டம் துன்பம், நாட்டம் துன்பம். தொல்லை துன்பம் துன்பம் துன்பம். குடித்தல் துன்பம், குழந்தையை மனைவியை அடித்தல் துன்பம், கொடிய புகையினை பிடித்தல் துன்பம், குலைக்கும் பிணியால் துடித்தல் துன்பம், குறைகள் நிறைந்து நடித்தல் துன்பம், பேணிய சொத்தை கெடுத்தல் துன்பம், போலி கண்ணீர் வடித்தல் துன்பம், உரிமையை மறுத்தல் தடுத்தல் துன்பம், படுத்தல் துன்பம். வஞ்சனை துன்பம் துன்பம் துன்பம். பழித்தல் துன்பம், பகையோரெனினும் இழித்தல் துன்பம், பண்பை கொன்று விழித்தல் துன்பம், பாதையை அழித்து ஒழித்தல் துன்பம், பதவியில் ஒதுக்கி செழித்தல் துன்பம், பாமர மக்களை பழித்தல் துன்பம், பாவ கணக்கில் கொழித்தல் துன்பம், பணியில் வீணாய் கழித்தல் துன்பம், கிழித்தல் துன்பம்.
வருத்துதல் துன்பம் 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 துன்பம். பதைத்தல் துன்பம், பதைக்கும் உயிரினை வதைத்தல் துன்பம், பணியா மகவை உதைத்தல் துன்பம், படைத்த சிலைகளை சிதைத்தல் துன்பம், பழியை முனைந்து விதைத்தல் துன்பம், பொருந்தார் புகழினை புதைத்தல் துன்பம், புன்மை வளர்த்து கதைத்தல் துன்பம், புகையும் பகையினில் கொதித்தல் துன்பம், மிதித்தல் துன்பம், அறியாமை துன்பம் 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 துன்பம். வாடுதல் துன்பம், வலியறியாது நாடுதல் துன்பம், திறமைகள் இன்றி தேடுதல் துன்பம், தெய்வம் இகழ்ந்து சாடுதல் துன்பம், திசை தெரியாது ஓடுதல் துன்பம், தெளிவே இல்லாது ஓதுதல் துன்பம், விளையும் காதலை மூடுதல் துன்பம், பிழையாய் பாடல் பாடுதல் துன்பம், ஆடுதல் துன்பம், சுகவீனம் துன்பம் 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 துன்பம். சோகம் துன்பம், சுவையிழிந்த மோகம் துன்பம், சுதந்திரம் அழிந்த போகம் துன்பம், சுழுவில் ஒளியா ரோகம் துன்பம், சுருதி குலைந்த ராகம் துன்பம், சுகித்தும் அழியா தாகம் துன்பம், சுகத்தை இழந்த வேகம் துன்பம், சுபத்தை நல்கா ஊகம் துன்பம், பாகம் துன்பம் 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 துன்பம். பாகம் மூன்றில் தொடரும் துன்பம் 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 துன்பம். பாகம் 3. ஒழுங்கீனம் துன்பம் துன்பம் துன்பம். மோதல் துன்பம், முனைந்து அறியா ஓதல் துன்பம், இணைந்து புரியா காதல் துன்பம், வாழத் தெரியா சாதல் துன்பம், வகையும் அறியா ஈதல் துன்பம், வருந்தி குலைக்கும் கூதல் துன்பம், வாடை காற்றில் ஊதல் துன்பம், வளமை கெடுக்கும் மாதம் துன்பம், சூதும் துன்பம், துர்பார்வை துன்பம் துன்பம் துன்பம். கோபம் துன்பம், குறுகிய எண்ண கோடல் துன்பம், குறவரிட்ட சாபம் துன்பம், குற்றந்தவரை சாடல் துன்பம், குன்றிமறையா தாபம் துன்பம், குறிக்கோளற்ற தேடல் துன்பம், குற்றமுற்ற லாபம் துன்பம், குறுகி குமரும் வாடல் துன்பம், மூடல் துன்பம், பழுதுகள் துன்பம், துன்பம், துன்பம். ஆசை துன்பம், அற்ப குணத்தோர் நேசம் துன்பம், அலறிக்கதறும் ஓசை துன்பம், அழிவை நல்கும் பாசம் துன்பம், அகிம்சையல்லா பூசை துன்பம். அறவழி பிறழ்ந்த காசும் துன்பம், அழகு மடந்தை மீசை துன்பம், அழுக்கு நிறைந்த தேசம் துன்பம், சேதம் துன்பம். தீ எண்ணம் துன்பம், துன்பம், துன்பம். வினைத்தல் துன்பம், கண்களில் நீரினை பனித்தல் துன்பம், கருத்தினை பிறர்பால் திணித்தல் துன்பம், கவனமில்லா கணித்தல் துன்பம், கைகளை புறத்தே பிடித்தல் துன்பம். கௌரவம் அஞ்சா துணித்தல் துன்பம், களங்கமுற்றதை நினைத்தல் துன்பம், பொருத்தமற்றதை பிணைத்தல் துன்பம், இணைத்தல் துன்பம். உணர்ச்சி துன்பம், துன்பம், துன்பம். சிக்கல் துன்பம், சிக்கா நீரால் விக்கல் துன்பம், விலகாவலியால் முக்கல் துன்பம், முனைந்து தொடரா மக்கள் துன்பம், விரைந்து உதவா சுற்றந் துன்பம், படுத்தும் சொத்தை பற்கள் துன்பம், பயன்களற்ற சொற்கள் துன்பம், பாதை முடக்கும் கற்கள் துன்பம், முட்கள் துன்பம். ஏழ்மை துன்பம், துன்பம், துன்பம். உண்மையில்லா ஊரும் துன்பம், உயர்வு இல்லா பேரும் துன்பம், தன்மையில்லா தரையும் துன்பம், தடுப்பாயில்லா கரையும் துன்பம். திண்மையில்லா ஆண்மை துன்பம், திடமாயில்லா வன்மை துன்பம், மென்மையில்லா பெண்மை துன்பம், மேன்மையில்லா எண்ணம் துன்பம். தீமைகள் துன்பம், துன்பம், துன்பம். இன்மையை பழிக்கும் இகழ்ச்சி துன்பம், இயற்கையை அழிக்கும் முயற்சி துன்பம், நன்மையை கலைக்கும் வழக்கம் துன்பம், நயத்தினை குலைக்கும் பழக்கம் துன்பம். தொன்மையை மறக்கும் நிலையும் துன்பம், துயரினை பெருக்கும் கலையும் துன்பம், வன்மையை இழக்கும் இயற்கை துன்பம், மயத்தினை இழக்கும் செயற்கை துன்பம், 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 துன்பம். நன்றி அன்புள்ளங்களே, நன்றி. சீரிய சிந்தனை கொண்ட சிறந்த கவிஞர், தமிழ் மேல் தீராத காதல் கொண்ட கலாபூஷணம் கவிஞர் கரவையூர் தயா அவர்கள். மீண்டும் ஓர் கவி ஒலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம், வணக்கம், வணக்கம்.